ஸோ வணக்கம் மக்களே. திரும்பி நம்ம மௌலியோட இன்னொரு எபிசோட் பண்ண போறோம். மௌலியை வந்து நீங்க போன எபிசோட் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, நானும் மௌலியும் வந்து ரோம் பத்தி பேசியிருந்தோம். ஆஹ் அந்த எபிசோட் லிங்க் வந்து இந்த இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். அதை நீங்க அவசியம் பாருங்க. Is interesting person working in London in a bank. அவர் வந்து டிராவல் ஃப்ரீக்கு. நீங்க ஒரு டிராவல் ஃப்ரீக்காக இருந்தால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி முடிய பாருங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பாரிஸ் பத்தி பார்க்க போறோம். பாரிஸ்க்கு போன்ட்டு ஜெயகாந்தனோட ஒரு ஃபேமஸ் நாவல் இருக்கு. அந்த நாவல் வந்து பயங்கர பாப்புலரு. பாரிஸ் வந்து historical as well as modern, இப்போ வந்து fashion city of the world, fashion capital of the world. இனிமே டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம மௌலிகிட்டே போவோம். ஹலோ மௌலி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் கமல். எப்படி இருக்கீங்க நீங்க? Nice to speak to you.
ரொம்ப நல்லா இருக்கேன் மௌலி. ஸோ லாஸ்ட் ஷோ வந்து it was very good. நம்ம பாரிஸ்க்கு இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பிரான்ஸ் இன் ஜென்ரல், நீங்க போன வாட்டி வந்து ரோமுக்கு லெவன் டைம் போயிருக்கேன்னு சொன்னீங்க. இந்த வாட்டி பாரிஸ்க்கு எத்தனை, பிரான்ஸ்க்கு எத்தனை வாட்டி போயிருக்கீங்க?
பிரான்ஸ்க்கு நைன் டைம்ஸ் போயிருக்கேன். அ அதுல பாரிஸ் ஸ்பெசிஃபிக்கா ஃபைவ் டைம்ஸ் போயிருக்கேன். பட் பாரிஸ் தவிர்த்து மத்த ஊர்களும் இருக்கு. அ பட் பாரிஸ் தான் highlight, which is capital city and நிறைய attractions are linked with Paris. But in total nine times, Paris five times.
அந்த டியூப் இருக்கு இல்லையா, லண்டனுக்கும் பாரிஸ்க்கும் அதுல பிரான்ஸ்க்கும் கனெக்ட் பண்றதுக்கு டியூப்ல போயிருக்கீங்களா?
ஆ லண்டனுக்கும் பாரிஸ்க்கும் நடுவுல அண்டர் கிரவுண்ட் டனல் இருக்கு. அது வந்து யூரோ டனல்னு பேரு.
ம் ம்
அந்த யூரோ டனல்ல வந்து ட்ரெயின்ஸ் போகும். ஸோ ரெண்டு விதமா போலாம்.
ம்
அ அண்டர் கிரவுண்ட் டனல்ல ட்ரெயின் போலாம்.
ம்
இல்லன்னா அ ஓவர் கிரவுண்ட்ல ஷிப் இருக்கு.
ம்
ஷிப் வந்து கிராஸ் பண்ணி போகும்.
ம் ம்
அது லண் யூகேல ஒரு பார்ட் இருக்கு. அ டோவர்ன்னு ஒரு போர்ட்.
ம் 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 ம்
அங்க வந்து கலாய்ன்னு ஒரு போர்ட் இருக்கு பிரான்ஸ்ல. அது ரெண்டுக்கும் forty five minutes by ferry. So அந்த பா பார்ட் இந்த பார்ட் வந்து ஃபெரில you can transfer between each other. So quick mode of commutation.
ம். நீங்க எப்படி போயிருக்கீங்க உங்க நைன் டைம்ஸ் போகும்போது?
ஆ நான் ஃபெரில போயிருக்கேன், ட்ரெயின்ல போயிருக்கேன். அ most of time flights போயிருக்கேன்.
okay
ஃப்ளைட்லயும் போயிருக்கேன்.
ஓகே. டியூப்ல போகும்போது எப்படி இருக்கும்? அந்த டியூப்குள்ள போகும்போது ஃபுல்லி இருட்டா இருக்குமா, இல்ல what is what is view அந்த விண்டோ?
ஆமா. இது வந்து சீக்கு அண்டர் டனல் போட்டது.
ம் ஆமா.
சோ வந்து நமக்கு மேல சீ இருக்குங்கிற ஒரு ஃபீல் இருக்காது. But it's like a dark tunnel தான்.
Aha.
You just go like ஒரு ட்ரெயின்ல போற மாரி தான் இருக்கும்.
Okay
You go in a train and reach the other place.
okay okay
So அ அந்த சைடு வரும்போது it will be dark. But இது வந்து சீக்குனால நம்ம ச சைட்ல சீயோட கிரீச்சர்ஸ் பாக்குற மாரிலாம் இருக்காது. பட் டனல் அ சீக்கு அடியில சீ பெட்க்கு அடியில போறது.
<laughs>
So you wouldn't feel like anything. It's like any டனல்ல போற மாரி தான் இருக்கும் அந்த ஸ்மால் ஜர்னி.
Okay, super. இப்போ பாரிஸ் அஹ், பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது அட்ராக்ஷன் அப்படின்னா ஈஃபில் டவர், லோரா மியூசியம், அந்த ரிவர். ஸோ நீ உங்களோட ஃபேவரட் பிளேசஸ் என்ன பாரிஸ்ல?
அம் நெறைய இருக்கு. நீங்க சொன்ன பிளேஸஸ் எல்லாமே ஃபேவரைட். பட் எனக்கு வந்து my personal favourite வந்து ட்ரையம்பல் ஆர்ச் ஆர் ஆர்க் டி ட்ரையம்ப்ன்னு சொல்லுவாங்க. அந்த Arc D ட்ரையம்ப்க்கு மேல வந்து நீங்க கிளைம்ப் பண்ணி பார்க்கலாம்.
Okay.
கிளைம்ப் ப அ அங்க வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, டுவெல்வ் ஸ்ட்ரீட்ஸ் அங்கேருந்து ட டைவர்ஜ் ஆகும்.
Oh, is it?
பாரிஸ்க்கு ஆர்க் டி ட்ரையம்ப்லேருந்து.
Oh oh
ஸோ அந்த வியூ is very unique. ஏன்னா ஒரு ஒரு சர்க்கிள் மாரி சுத்தி பார்த்தீங்கன்னா, டுவெல்வ் எவ்ரி தேர்ட்டி டிகிரீஸ்க்கு ஒரு ஸ்ட்ரீட் வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அந்த twelve streets diverging from Arc de Triomphe, அந்த வியூ is simply amazing.
wow.
அங்கேருந்து நீங்க ஐஃபில் டவரும் பார்க்கலாம். So all the city skyline along with the twelve streets diverging, அது எனக்கு அ ஃபியூ டைம்ஸ் மேல கிளைம்ப் பண்ணியிருக்கேன்.
Okay.
But that's one of my favourite spots.
Oh, super. அந்த அஹ், அந்த இடத்துல அஹ், வந்து இது வந்து நெப்போலியன் டயத்துல கட்டினதா?
அ நெப்போலியன் வந்து விக்டரி அ வந்தவுடனே அந்த அ விக்டரிக்கான ஒரு ட்ரையம்பல் ஆர்ச்சா அது கட்டுனது.
Okay
அ Arc de Triomphe.
okay okay okay
So that is one of the favourite place. Again Louvre museum, அந்த area is very very nice.
okay
A a museum உள்ள போகலனாலும் வெளியில that is a very scenic area.
okay
So அங்க ஒரு கிளாஸ் பிரமிட் ஒன்னு இருக்கும். So it's again that is one of the nice spots in Paris.
okay நீ நீங்க போயிருக்கீங்களா மியூசியம் உள்ள?
மியூசியம் உள்ள போயிருக்கேன். அ போயிட்டு Mona Lisa painting which is very famous.
yeah, அதுதான் நான் கேட்கலான்ட்டு இருந்தேன். அந்த ஒரு மோனலிசான்னு நமக்கு ஒரு ஒரு இமேஜினேஷன் இருக்கும் இல்லையா? அதை ரியலா பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எப்படி இருந்தது?
அது நான் ரியலா பார்க்கும்போது கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நெனச்சேன். டூ பி ஹானஸ்ட் அது ரொம்ப சின்ன பெயிண்டிங் தான். அதுக்கு குடுத்த ஹைப்புக்கு அந்த இருக்கிற small it was very smaller than what I thought. But again lot of people அது வரது வந்து அந்த மோனாலிசா பார்க்கறதுக்கு ஹைப் இருக்கு. So there is a bit of queue to go through. But it is worth seeing it again. நம்ம மோனாலிசா பெயிண்டிங் பார்த்தோங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. But it is very smaller than what I thought. But it is nice.
Okay
அந்த it is a big museum. But that is what நமக்கு வந்து ஃபேமஸ் பண்ணது வந்து Mona Lisa. But there are nice paintings all around. Paint விரும்புறவங்களுக்கு they can go around. நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. In fact south Indian restaurant இருக்கு. சரவண பவன் இருக்கு. So food wise there is plenty of options in Paris other than French cuisine as well.
Okay, ஃபுட்டுக்கு வருவோம். ஆஹ் அதுக்கு முன்னாடி அந்த ரிவர் சீன் ரிவர் ரைட், அதுல வந்து ஆஹ் நீங்க போட்டிங் போயிருக்கீங்களா ஃபேமிலியோட?
நான் போயிருக்கேன். அ ரெண்டு தடவ போயிருக்கேன். அ ரிவர் சீன் வந்து அ அது வந்து இப்ப தேம்ஸ் எப்படி லண்டன்ல ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்க மாரி ரிவர் சீன் வந்து goes through centre of Paris.
ஓகே. ஆமா ஆமா. yeah Yeah.
அங்கேருந்து நீங்க வந்து நோட்டர் டாம் கத்தீட்ரல் பார்க்கலாம். You can see Eiffel Tower.
O, Notre Dame.
There are places you can see uh, from the cathedral. It, it is a very pleasant uh, journey going to, around the river Seine. So um, that's a, another easier way. உங்க உங்களுக்கு டிராவல் பண்ணாம சிட்டியை பார்க்கணும்னா it's a easier way to see the city from river Seine.
Sure. அந்த நோட்டர்டாம் வந்து இங்கேயும் இருக்கு, மான்ட்ரியல்லையும், because it's new France, right? So they try to mimic Paris.
இது சொன்னீங்களா ஈஃபில் டவர், ஈஃபில் டவர் அங்க வந்து நம்ம மேல இருந்து பார்த்தா அந்த ஃபுல் பாரிஸ் வியூ தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஸோ சன்செட் அது பாத்தீங்களா நீங்க சன்செட் அங்கேருந்து?
பார்த்திருக்கேன். அம் ஐஃபில் டவர்ல வந்து ரெண்டு ஹைட் இருக்கு. ஒண்ணு வந்து கோஸ் அபவுட் த்ரீ ஃபோர்த், ஒண்ணு வந்து ஆல்மோஸ்ட் டூ the top போலாம்.
ம். Yeah yeah yeah.
Almost to the top போனீங்கன்னா, ஒரு மாரி சின்ன பேர்ட்ஸ் ஐ வியூ மாரி தான் தெரியும். Because it's too high.
Okay.
But அந்த first லெவல்ல which is three fourth high gives a very good view of Paris.
Yeah yeah.
But என்ன ஒரு லிமிடேஷன், ஐஃபில் டவர் வியூல இருந்து பாரிஸ் ஃபுல்லா பார்க்கலாம். பட் ஐஃபில் டவர் மட்டும் தெரியாது. ஏன்னா நீங்க
<laughs> Oh man, your sense of humor is too good. Yeah.
Arc D Triumph என்னோட ஃபேவரைட்ன்னு சொன்னதுன்னா, உங்களுக்கு ஐஃபில் டவர நீங்க வந்து பாரிஸ் ஸ்கைலைன்ல நீங்க மிஸ் பண்ணுவீங்க ஐஃபில் டவர்ல பார்க்கும்போது. ஆர்க் டி ட்ரையம்ப் பார்க்கும்போது you can see Eiffel Tower.
<laughs>
And இன்னொரு Innovation வந்து ஐஃபில் டவர்ல எவ்ரி ஒன் ஹவர் இந்த நைட் வந்து கிளிட்டர் எஃபெக்ட் வரும் ஐஃபில் டவர்ல.
Okay. Yeah, yeah. Uh, uh, uh-huh,
So eight o'clock, nine o'clock அந்த ஸ்பெசிபிக் ஹவர்ல ல டவரே வந்து கிளிட்டர் ஆகும் வித் லைட்ஸ்.
uh-huh, uh-huh, uh-huh.
so அது கொஞ்சம் இம்ப்ரெசிவா இருக்கும் அ பார்க்கறதுக்கு. அதாவது during the day it's night nice. Night வந்து even more it will be ந நைஸா இருக்கும். அந்த every hour it it becomes even more glittery.
Okay. So ஃபுட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து அஹ், இந்த இது ஃபேஷன் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்றாங்க இல்லையா பாரிஸை, as well as perfumes and it's very famous for perfumes and almost every street has a perfume shop or every lot of perfume shops and all. Like do do any ஏதாச்சும் ஃபேவரேட்டா ஷாப்பிங் ஏதாவது பண்ணீங்களா நீங்க பாரிஸ்ல? அதுக்காக போவீங்களா?
ஆ பாரிஸ்ல வந்து ஃபேமஸ் ஷாப்பிங் ஸ்ட்ரீட், அந்த ஃபேஷன் கேபிட்டல்ங்கிற சொல்ற ஸ்ட்ரீட் வந்து ஷான்ஸ் எலிசே அவென்யூன்னு. சோ அது வந்து இந்த ஆர்க் டி ட்ரையம்ப்ல இருந்து கான்கார்ட் ஸ்கொயர்ன்னு இருக்கு.
Okay
சோ அந்த long street தான் வந்து all the high street brands, uh all what you can tell from a brand perspective, every big shops and streets are there.
okay okay
So again நீங்க சொன்ன மாரி அ என்னோட ஃபேவரைட் பெ பெர்ஃப்யூம் ப பாரிஸ்ல வாங்கினது பாய்சன்னு ஒரு பிராண்ட்.
okay
அ
<laughs> okay.
அ வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து that was one of my favourites which I bought from Paris. And again அ பாரிஸ்ல again you you have all range of shops. Generally it's high end fashion shop.
Yeah, very high end, very high end, yeah.
Very high end. Um so mainly நம்ம நெறைய ஷாப்ஸ் சும்மா வெளியில இருந்து விண்டோ ஷாப்பிங் தான் பண்ண முடியும், அந்த விலைய பார்க்கும்போதே. But you can go and feel what fashion means and what the new fashion um என்னென்ன நியூ ட்ரெண்டிங் இருக்குங்கிற feel you can get.
<laughs> Okay. So how is the language? Uh, so French or English in uh, Paris?
கண்டிப்பா பிரெஞ்ச். சோ
<laughs>
ஏன்னா பிரெஞ்ச் அண்ட் அதாவது நெய்பரிங் கன்ட்ரீஸ்னாலே ஒரு அனிமோசிட்டி இருக்கும். அது வந்து it's very natural. ஏன்னா இங்க இங்கிலாந்துக்கும் ஸ்காட்லாந்துக்கும் ஆகாது.
Yeah,
ஒரே யுகேன்னு சொல்றோம்.
yeah, yeah, yeah,
பட் ஆகாது. அதே மாரி பிரான்ஸும் பிரிட்டனும் நெ நெய்பரிங் கன்ட்ரீஸ் அவங்களுக்குள்ள ஒரு பேட் history, bad memory இருக்கு.
yeah,
So give you an example, ஒரு வாட்டி அ ஏதோ ஒரு டவுட் இருந்தது.
yeah.
யாரோ ஒருத்தர் கிட்ட நான் இங்கிலீஷ்ல ஆன்ஸர் கேட்டேன்.
Yeah.
அவங்களுக்கு வந்து அ அவங்க வந்து தே ரெஃப்யூஸ்ட் டூ சே. அதுக்கப்புறம் கடைசியா சொன்னாங்க, "I know to speak English. But I want you to learn Fra France and come and next time."
That's why I didn't want to help you" அப்படின்னாங்க. ஸோ அந்த because you are from பிரிட்டன்ங்கிற ஒரு அனிமோசிட்டி அவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால அன்லைக் இத்தாலியில நான் சொன்ன it was much more easier. So பிரான்ஸ்ல வந்து இங்கிலீஷ்க்கும் பிரான்ஸ்க்கும் that rivalry is there. அதனால maybe little bit more of animosity and expect you to learn French.
Yeah, I mean இந்த பிரெஞ்சு இங்கிலீஷ் வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, நெய்பரிங் கான்ஃபிளிக்ட், அது வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். இது தவிர வந்து செகண்ட் வேர்ல்டு வார்ல which side they were on, even though London, U K and France are on the same side நினைக்கிறேன் at the end of the war. But there are some countries which are on the opposite side, right? Like especially Germany and few people.
Correct. அதாவது
That is a very very interesting topic for us to talk about Europe.
கண்டிப்பா. World War Two is big topic and அது அதுவே it's mind field.
Uh, the, how yeah, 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 minefield.
Beautiful moments இருக்கு. World War two about ரஷ்யால போனது, ஜெர்மனில போனது, அந்த concentration camps and Hitler suicide பண்ண spots and important things.
Yeah, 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 yeah.
But again we will cover in a Germany.
We will cover it uh, separately. இந்த அனிமாசிட்டி சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வந்தது, நெதர்லாண்ட்ஸ்ல வந்து I was asking once like ஜெர்மனில ஏதாச்சும் நல்ல ஸ்பாட் சொல்லுங்க பாக்குறதுக்குன்றதுக்கு அவங்க வந்து "ஏ, நீங்க ஏன் பாரிஸ் போக கூடாது, நீங்க ஏன் ரோம் போக கூடாது, ஒரு சே- ஒருத்தர் கூட ஜெர்மனில ஸ்பேஸே சொல்ல suggesting me to go to Paris, Rome. So அந்த animosity is good topic to discuss. So now will come to the food. So what what is எனக்கு தெரியும், so Paris is fully with Indian, Sri Lankan hotels and what is a French cuisine you like?
French cuisine வந்து pastries pastries like the croissants, the crepes, pancakes, அந்த மாதிரி items are very famous.
Okay. Oh,
Like bakery items are very famous in French cuisine.
okay
French chocolates are also quite famous.
okay okay
So அவங்களுக்கு வந்து அந்த காஃபி ட்ரிங்கிங் கல்ச்சர் இருக்கு. They like the chocolates and most of the bakery items you can really enjoy.
okay
Like street foods மாதிரி, நம்ம ஊர்ல ஸ்ட்ரீட் ரோட்ல போய் சாப்பிடுற மாதிரி there will be lots of bakery stuff uh, all over the place. Uh, with Nutella spread பண்ணி, so you can the chocolatey bakery feel.
okay.
Uh, if you enjoy the smell and taste, I think uh, French cuisine is for you. Obviously, French is in the name.
Sure, sure.
Okay.
The- You, you you heard about the something called a poutine, uh, something because uh, poutine uh, வந்து இங்க இப்போ ரொம்ப popular. They call it as a uh, Montreal cuisine. Uh, I thought it come from France. Uh, நீங்க கேள்விப்பட்டீங்களா poutine? But அது it's a non-vegetarian food though.
So probably அதனால I didn't so, uh, நமக்கு இருக்கிற ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ல you try to work around what you enjoy.
<laughs> Okay, yeah, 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 yeah.
Uh, but the smells and taste of uh, the French uh, cuisine is quite nice in general. So it's quite uh, popular.
Yeah.
Finally, we'll end up with the public transportation. How you feel the public transportation in uh, for Paris? Like uh, whether people need a taxi or they can go around with the public transportation.
Uh, um, there is a metro, underground metro system, which is very good, uh, but very good, and it's probably not the very safest one if you're a tourist.
Yeah.
Uh, so again, um, there's been an instance where um, I had a child ஒரு pramல வந்து a child it was down long time before.
<laughs>
So two people try to kind of uh, because I had a pram with a child, they were trying to uh, take my wallet and things, and I was a bit more cautious, and I was uh, uh, நான் சுதாரிச்சுட்டேன்.
Okay. Uh, uh, okay. Oh my God. Okay.
So that had an uh, it's, but again, it, like any big city ஒரு challenge தான்.
Uh, yeah.
In a crowded metro, you are vulnerable on.
Yeah. Yeah.
But Uber is plenty. Now, நான் ஒரு தடவை Paris போகும்போது I only use Uber.
Okay.
Just phoneல வந்து just call Uber.
Okay.
There's plenty. You when you call a Uber in one or two minutes, there'll be some Uber around you.
Okay.
So uh, so much Uber, and it's very cheap and safe.
Okay. Okay.
Uh, and public mode of transportation, be safe when you're going.
Okay.
ரொம்ப crowded இருக்கும்போது போகாதீங்க. Just make common sense. And if you feel you're vulnerable or old elderly people or with kids போகும்போது, just try to avoid and take Uber. But if you're uh, grown up adults, if you don't have much cash, if you are in a during a daytime, absolutely fine. Public mode of transportation, no issues with that.
Okay. Merci beaucoup, Mister Molly. <laughs> Okay.
Merci.
Thank you for the another beautiful show.